தேநீரை ஊற்றி கொண்டு வந்து வயோதிப பெண் பார்த்தால் வீட்டு பணிப்பெண்ணாக வந்த பெண்ணை காணவில்லை. மூன்று மாடி வீடு எங்கே என்று தேடுகிறார். ஓடி ஓடி எல்லா இடமும் தேடுகிறார்கள். இருபது நிமிடத்தில் அந்த வீட்டிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கத்தை மட்டுமே அந்த பெண் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றார். உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருபது நிமிடத்தில் இருபது லட்சம் அதிர்ஷ்டம் கிடைத்த பெண், அதுவும் வீட்டு பணிப்பெண், அதுவும் இலங்கையில் இந்த அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது ஒரு பெண்ணிற்கு. எவ்வாறு அந்த அதிசயம் கிடைத்தது என்று சொன்னால், கொழும்பில் உள்ள வர்த்தகர் ஒருவர் வீட்டு பணிப்பெண் தேவை என்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகை ஒன்றில் விளம்பரம் போட்டிருக்கின்றார். அந்த விளம்பரத்தை பார்த்துவிட்டு அந்த தொழில் அதிபருடைய தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்த பெண் தான் களுத்துறையை சேர்ந்தவர் என்றும் தன்னுடைய பெயர் சீலாவதி என்றும் தனக்கு வீட்டு வேலை வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். அந்த பெண்ணுடைய பேச்சில் உண்மை இருந்தது என்று நம்பிய தொழிலதிபர் அந்த பெண்ணிற்கு வேலை தருவதாக வீட்டிற்கு வரும்படி முகவரியையும் கொடுத்திருக்கின்றார். அதற்கு அமைய அந்த பெண்ணும் வீட்டிற்கு வந்திருக்கின்றார். அதனை அடுத்து தொழிலதிபரின் வீட்டிற்கு முச்சக்கர வண்டியில் அந்த பெண் வந்திருக்கின்றார். முச்சக்கர வண்டிக்கான நூற்றி ஐம்பது ரூபாய் பணத்தையும் தொழிலதிபரிடமே பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். வீட்டிற்குள் வந்தவுடன் தான் பராமரிக்க இருந்த வயோதிப பெண்ணுடன் பேசியிருக்கின்றார். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தனக்கு பசிப்பதாக கூறியிருக்கின்றார். பெண்ணிற்கு பசிக்கிறது என்று வயோதிப பெண் தேநீர் ஊற்றி கொடுப்பதற்காக வயோதிப பெண் சமையலறைக்கு சென்றிருக்கின்றார். வீட்டு பணிப்பெண் வந்து விட்டார் தானே என்று தொழிலதிபரும் வெளியே சென்று விட்டார். இந்த நேரத்தில் தனியாகவே இருந்து தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார் வீட்டு பணிப்பெண். சில மணித்துளிகளில் தேநீரை ஊற்றிக்கொண்டு வந்து வயோதிப பெண் பார்த்தால் வீட்டு பணிப்பெண்ணாக வந்த பெண்ணை காணவில்லை. மூன்று மாடி வீடு எங்கே என்று தேடுகிறார். ஓடி ஓடி எல்லா இடமும் தேடுகிறார்கள். தொழிலதிபருக்கும் அழைப்படுத்து பெண்ணை காணவில்லை என்று சொல்கிறார் வயோதிப பெண். தொழிலதிபரும் வந்து தேடுகின்றார்கள். ஆனால் அந்த பெண்ணை காணவில்லை. பெண்ணை மட்டுமா காணவில்லை, அவர்களுடைய வீட்டு அறையில் இருந்த மேசையில் வைக்கப்பட்டிருந்த இருபது லட்சம் பெறுமதியான தங்கத்தையும் காணவில்லை. அடித்தது அதிர்ஷ்டம் பெண்ணிற்கு. வீட்டு பணி பெண்ணாக வந்த இருபது நிமிடத்தில் அந்த வீட்டில் இருந்த இருபது லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு சென்றிருக்கின்றார் இந்த பெண். விளம்பரத்தை பார்த்து வீட்டிற்கு வேலைக்காக வந்த பெண் நம்பிக்கையோடு அவர்கள் வீட்டிற்குள் எடுத்து பசிக்குது என்று சொன்ன போது உணவும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களிடம் கொள்ளையடித்து விட்டு சென்றிருக்கின்றார். நல்ல காலம், இருபது நிமிடத்தில் அந்த வீட்டிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கத்தை மட்டுமே அந்த பெண் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றார். ஏனென்று சொன்னால், இவர்களோடு இந்த பெண் வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்திருந்தால், அதுவும் கொழும்பில் தொழிலதிபருடைய வீடு, அங்கே நிச்சயமாக இதைவிட பெறுமதி வாய்ந்த பொருட்கள், தங்கங்கள், பணம் என்று பல பொருட்கள் இருந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் கொள்ளையடித்து கொண்டு செல்லாமல் இருபது லட்சம் ரூபாய் தங்கத்தினை இருபது நிமிடத்தில் அவர் கொள்ளையடித்து சென்று விட்டார் என்பதை விட இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கத்தை மாத்திரமே நாங்கள் இழந்து விட்டோம், இருபது நிமிடத்திலேயே இறைவன் அதை காட்டி கொடுத்து விட்டார் என்று தொழிலதிபர் தப்பித்தார் என்றுதான் எண்ண தோன்றுகின்றது.
ஏனென்று சொன்னால் போலீசார் விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண் யார் என்றே தெரியவில்லை. ஒரு தொலைபேசி இலக்கம் களுத்துறையில் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். வேறு எந்த முகவரிகளையும் தொழிலதிபருக்கு தெரியப்படுத்தவில்லை. ஒரு தொழிலதிபராக இருப்பவர் எவ்வாறு இந்த பெண்ணை நம்பியிருக்கின்றார் என்ற கேள்வி போலீசாருக்கும் எழுந்திருக்கின்றது. பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்வார்கள், பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் தான் தொழிலதிபரும் பெண்ணினுடைய கதையை கேட்டு நம்பியிருக்கின்றார் என்று எண்ண தோன்றுகின்றது. இந்த விடயத்தை நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பதிவாக தருகின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த பதிவினை நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பதிவாக தருகின்றோம். பலர் விளம்பரங்கள் மூலம் வீட்டிற்கு பணிப்பெண் தேவை, வீட்டிற்கு வேறு வேறு வேலையாட்கள் தேவை என்று போடுகின்றார்கள், பதிவு செய்கின்றார்கள். அதே போலவே இன்னும் ஒரு புறம் வீட்டு பணிப்பெண் தேவை என்று வேலைக்கு சென்று அவர்களை நம்பிய பெண்கள் ஏமாற்றப்பட்ட சம்பவங்களும் நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இன்று கூட செய்தி ஒன்று பதிவாகி இருக்கிறது. சவுதியில் ஒரு பெண் வீட்டு பணிப்பெண்ணிற்காக சென்று அங்கே கொடுமைப்படுவதாகவும் தன்னை தனிமையில் வைத்திருப்பதாகவும் தன்னை மீண்டும் நாட்டிற்கு எடுங்கள் என்ற உதவி கேட்டதாகவும் செய்தி வெளியாகி இருக்கிறது. இரு தரப்பிலும் நடக்கும் பிரச்சனைகளாக இருக்கின்றது. இரு தரப்பிலும் நடக்கும் பிரச்சனைகளாக இருக்கிறது. அந்த வகையில் விளம்பரம் ஒன்றினை பார்த்து வேலைக்கு செல்பவர்களும் விளம்பரம் ஒன்றினை பார்த்து வேலைக்கு வருபவர்களையும் சரியாக ஆராய்ந்து நாங்கள் முடிவினை எடுக்க வேண்டும் என்றுதான் இந்த சம்பவம் எமக்கு ஒரு விடயத்தை சொல்லுகின்றது. இருபது நிமிடத்தில் இருபது லட்சம் நம்பித்தான் ஆக வேண்டும், நடந்துதான் இருக்கிறது. கொள்ளையடித்தால் இருபது நிமிடம் என்ன, ஒரு நிமிடத்தில் கூட கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தம் என்பது மாறிவிடும். ஆனால் அதுவே எங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரும். இந்த காலத்தில் இந்த காலத்தில் உண்மையானவர்களை நாங்கள் கண்டுபிடிப்பது என்பது கடினமான ஒரு விடயம். உண்மையானவர்களை விட உண்மையாக நடிப்பவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள் என்று பலர் சொல்லிக் கொள்கிறார்கள். எது எவ்வாறு இருப்பினும் அறிவோடு நாங்கள் செயற்பட வேண்டும். ஆராய்ந்து ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்பதே பதிவாகிறது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களுக்கும் ஒருவேளை அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். வணக்கம்.